வணக்கம் நேயர்களே. வரக்கூடிய சிவன் ராத்திரி வரும் 8ஆம் தேதி அன்று, அதாவது இந்த மாதம் என்ன, மார்ச் 8 சிவன் ராத்திரி அன்று வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் அங்கே போகலாமா அங்கே போகலாமா, சிவன் கோயிலுக்குள்ளே போனால் தான் வந்து எனக்கு எல்லா இதுவும் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மன அமைப்பை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா வந்துட்டு கோயிலுக்கு போக முடியாதவங்க கூட, ஐயோ கோயிலுக்கு போக முடியலன்னா நமக்கு அந்த இது இப்போ பேராற்றல் கிடைக்காதோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஃபீல்லாம் வேண்டாம். அன்றைக்கி வந்து பிரபஞ்ச வெளி முழுக்க உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சக்தி வந்து உலா வருகிறது. அது எப்போவுமே இல்லாமல் இந்த வருடம் வந்து மிகப்பெரிய சக்தி. அதோட ரகசியத்தை இப்போ வந்து விரிவாக சொல்ல முடியும். ஆனால் சொன்னோன்னா அதை இன்னும் கொஞ்சம் திரித்து அப்புறம் அது வேறு வேறு மாதிரி எல்லாம் பயன்படுத்தி நிறைய பேர் உடனே கொஞ்சம் நேரத்தில் ஒரு 4-5 மணி நேரத்தில் அவங்க யூடியூப்பில் ஃபுல்லாக போட்டு விட்டு அதை தவறாக போய் ரீச் ஆகுங்கிறதுனால நிறையா விஷயத்தையும் நான் சொல்லாமல் இருக்கேன். அதான் உண்மை ஆக்சுவலாக. அதுக்காக எனக்கு தான் எல்லாம் தெரியுங்கிற அர்த்தத்தை யாரும் எடுத்துக்க வேண்டாம். ஆனால் நம்ம குருகுல கல்வியில் வந்ததுனால நமக்கு பல விஷயங்கள் தெரியும். 40 ஆண்டு காலமாக இந்த துறையில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். 21 ஆண்டு காலமாக வந்து தொலைக்காட்சியில் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா வந்து ஏதாவது ஒரு சிறு விஷயத்தை வந்து அழகாக சொல்லும் பொழுது அதை திரித்து சொல்லி மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தி விடுகிறார்கள். நம்ம சிவன் ராத்திரிக்கு வருவோம். இந்த சிவன் ராத்திரியில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயம், முடிந்தவர்கள் ஆலயங்களுக்கு செல்லுங்க. இந்த டான்ஸ் ஆடுற இடத்துக்கு, சும்மா கூட்டமாக சேர்ந்து கூத்தடிக்கிற இடத்துக்கெலாம் போகிறதுனால எந்த பிரயோஜனமும் உங்களுக்கு கிடையாது. தியானம் பண்ணுறேங்கிற பேரில் சும்மா கண்ணமுடி உட்காந்துட்டு மன உளைச்சலையும் உட்காராதீங்க. நீங்கள் செய்ய வேண்டிய சிம்பிளான ஒரே ஒரு விஷயம், அழகாக ஒன்று பிராண முத்ரா, இல்லை சின் முத்ரா, இந்த ரெண்டு முத்ராவில் ஏதாவது முத்ராவில் உட்காந்துக்குங்க. இல்லைன்னா இந்த முத்ரா உத்தரபோதி முத்ரா, இந்த 3 முத்ராவில் ஏதாவது முத்ராவில் உட்காந்துட்டு பாருங்கள். இப்போ பாருங்கள், ஓ எவ்வளவு ஆழமாக முடியுமோ, இப்போ நான் சொன்ன மாதிரி ஓ இதை வந்து நீங்கள் ஒரு 5 நிமிடம், 7 நிமிடம், 10 நிமிடம், 15 நிமிடம், எவ்வளோ நேரம் முடியுமோ, 1 மணி நேரம் கூட சொல்லுங்கள், பரவாயில்ல, போதுமானது. இதை மட்டும் செய்யுங்க. உங்கள் சக்கரா சத்தனையும் அழகாக அலைன் ஆகிடும். மேக்ஸிமம் அலைன் ஆகிடும். ரொம்ப மோசமாக இருக்கவங்களுக்கு ஓரளவுக்கு அலைன் ஆகிடும். நிறைய மாற்றங்களை பார்க்கலாம், நிறைய நோய்கள் தீர்றதை பார்க்கலாம், உடனே சுகர் குறையிறதை பார்க்கலாம். இந்த இடத்துல வந்து 1,00,000 உருவேற்றப்பட்ட ஒரு ரத்தனம் நமது அலுவலகத்தில் கிடைக்கிறது.
அந்த ரத்தனத்தை வாங்கி அணிவதால் நடைமுறையில் ஒரு 40 பேர் கொடுத்து பார்த்துட்டோம். சுகர் உடனே மேக்ஸிமம் கண்ட்ரோலுக்கு வந்துடுது, பிபி உடனே கண்ட்ரோலுக்கு வந்துடுது. அந்த ரத்தனம் வேண்டுபவர்கள் அலுவலகத்தை தொடர்பு கொண்டு கேட்டுக்குங்க அதோட விவரத்தை. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.